எல்லாருக்கும் வணக்கம். வெளிப்படுத்தல் புத்தகத்துல வானத்துல நடக்கிற ஒரு பெரிய போர் பத்தி சொல்லியிருக்காங்க இல்லையா? ஆனா அது எப்போ நடக்குது? சாத்தான் எப்போ பூமிக்கு தள்ளப்படுறான்? இன்னைக்கு இந்த ஒரு கேள்விக்கு பதில தேட போற ஒரு ஆழமான இறையியல் ஆய்வை நம்ம பார்க்க போறோம்.
இந்த வசனம்தான் நம்மளோட இன்னைய விவாதத்தோட மையம். வானத்துல ஒரு போர், மிகாவேலுக்கும் வலுசர்ப்பத்துக்கும் நடுவுல. இந்த பகுப்பாய்வுல இந்த நிகழ்வை தான் நாம படிப்படியா அலசி ஆராய போறோம்.
முதல்ல பரலோகத்துல நடந்த அந்த போர் பத்தி பாப்போம். அப்புறம் அதுல வர சின்னங்கள், அதாவது அந்த வலுசர்ப்பம், அந்த பெண், இவங்கெல்லாம் யாருன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான கேள்வி, சாத்தான் எப்போ வெளியேற்றப்படல அப்படிங்கறத சில கோட்பாடுகளை வச்சு பாப்போம். அதை தொடர்ந்து இந்த போர்ல ஜெயிக்கிற தியாகிகளோட இறுதி வெற்றி எப்படி இருக்குதுன்னு, அதனால பூமிக்கு என்ன விளைவுகள் ஏற்படுதுன்னு பாப்போம். கடைசியா இது எதிர்காலத்துல நடக்க போற ஒரு சம்பவத்துக்கான தொடக்க புள்ளியா எப்படி அமையுதுன்னு பார்க்க போறோம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். இங்க நம்ம கவனிக்க வேண்டிய முதல் விஷயம் என்னன்னா, இந்த வானுலக போர் நடக்குமா நடக்காதாங்கிறது கேள்வியே இல்ல. அது எப்போ நடக்கும், அந்த சரியான தருணம் எது, அதுதான் இந்த ஆய்வுல கேட்கப்படுற முக்கியமான கேள்வி.
அந்த எப்போங்கிற கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல சில முக்கியமான விஷயங்களை புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த தீர்க்க தரிசனத்துல வர குறியீடுகள், அதோட அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்மால அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்.
முதல்ல இந்த கதையோட வில்லன் பெரிய வலுசர்ப்பம். இந்த ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, இந்த வலுசர்ப்பம் வேற யாரும் இல்ல, பூலோகத்தையே ஏமாத்துற பிசாசு, அதாவது சாத்தான் தான்.
அடுத்து வரது அந்த பெண். இங்க பெண் அப்படிங்கிறது ஒரு தனி நபரை குறிக்கல. அதுக்கு பதிலா கடவுளோட உண்மையான திருச்சபையையும் இஸ்ரவேல் மக்களையும் ஒட்டுமொத்தமா குறிக்குதுன்னு இந்த ஆய்வு சொல்லுது.
கடைசியா அந்த ஆண் குழந்தை. இவரை பத்தி என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, எல்லா தேசங்களையும் இரும்பு கோலால் ஆளப் போறவர் அப்படின்னு. இவர்தான் தேவனுடைய சிம்மாசனத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுறார். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த ஆண் குழந்தை இயேசு கிறிஸ்துவத்தான் குறிக்குதுன்னு இந்த ஆய்வு தெளிவா சொல்லுது. சரி, இப்போ நமக்கு கதை மாந்தர்கள் யாருன்னு தெரிஞ்சிடுச்சு. வலுசர்ப்பம், பெண், ஆண் குழந்தை. இப்போ நம்மளோட முக்கியமான கேள்விக்கு வருவோம். சாத்தான் எப்போ வெளியேற்றப்பட்டான்? இத பத்தி பிரச்சலித்தமா இருக்கிற சில கருத்துக்களை இந்த ஆய்வு எப்படி நிராகரிக்குதுன்னு முதல்ல பார்க்கலாம்.
பொதுவா ரெண்டு கருத்துக்கள் இருக்கு. ஒன்னு, மனிதனை படைக்கிறதுக்கு முன்னாடியே சாத்தான் தள்ளப்பட்டான்னு சொல்றது. ஆனா இந்த ஆய்வு அதை ஏத்துக்கல. ஏன் தெரியுமா? ஏன்னா இந்த வெற்றி மனித தியாகிகளோட சாட்சியால கிடைச்சதுன்னு வெளிப்படுத்துதல் தெளிவா சொல்லுது. அதே மாதிரி இயேசு சிலுமையில அறையப்பட்டப்போ இது நடந்திருக்கலான்னு ஒரு கருத்து இருக்கு. ஆனா அப்போவும் இந்த வெற்றிக்கு தேவையான தியாகிகளோட எண்ணிக்கை முழுமையடையல. அதனால இந்த ரெண்டு நேரத்திலையும் அது நடந்திருக்க வாய்ப்பில்ல.
இதே காரணத்தை வச்சுதான் மத்த சில காலகட்டங்களையும் இந்த ஆய்வு நிராகரிக்குது. உதாரணத்துக்கு பெந்தகோஸ்தே நாள்லயோ இல்ல கடைசி ஏழு வருஷ உபதிரவ காலத்தோட நடுவுலயோ இது நடந்திருக்காது. ஏன்னா இது எல்லாத்துக்கும் மையமான ஒரு நிபந்தனை இருக்கு. அதுதான் அந்த தியாகிகளோட எண்ணிக்கை முழுமையடைறது. அது இன்னும் நடக்கல. அப்போ முன்னாடி சொன்ன எந்த நேரத்திலயும் இது நடக்கலைனா அப்புறம் எதுதான் அந்த திருப்புமுனை, எது அந்த தூண்டுதல்? இதுக்கான பதில வெளிப்படுத்தல் புத்தகத்தோட வேற ஒரு பகுதியில இந்த ஆய்வு கண்டுபிடிக்குது. இங்க பாருங்க, இதுதான் அந்த முக்கியமான துப்பு. அதாவது கடவுளால முன்னரே தீர்மானிக்கப்பட்ட ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான தியாகிகள் உருவாகணும். அந்த எண்ணிக்கை எப்ப முழுமையடையுதோ அப்போதான் அடுத்த கட்டம். அப்போ அந்த தூண்டுதல் நிகழ்வுங்கிறது என்ன? இது ஏதோ ஒரு குறியீடு மாதிரி இல்ல. வரலாறு முழுவதுமா கிறிஸ்துவுக்காக மரிக்கிற தியாகிகளோட எண்ணிக்கை கடவுளால முன்னரேயே தீர்மானிக்கப்பட்ட ஒரு கணக்கை எட்டும் பாருங்க. அந்த ஒரு நொடிதான் வானத்துல போற தொடங்குற சாத்தான தோற்கடிக்கிற அந்த நேரடியான தூண்டுதல்.
அப்போ முடிவென்ன? இந்த ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, சாத்தான் தள்ளப்படுறது ஏற்கனவே நடந்த ஒரு விஷயம் இல்ல, அது எதிர்காலத்துல நடக்க போற ஒரு நிகழ்வு. தீர்க்க தரிசனத்துல சொல்ற அந்த கடைசி ஏழு வருஷ உபதிரவ காலம் தொடங்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் இது நடக்கும்.
சரி, எதிர்காலத்துல நடக்க போற இந்த நிகழ்வால பூமிக்கு என்ன ஆகும்? அதோட தாக்கம் எப்படி இருக்கும்? சாத்தான் பூமிக்கு தள்ளப்பட்ட உடனேயே மனிதகுலத்திற்கு மிக மோசமான பேரழிவுகரமான ஒரு காலகட்டம் தொடங்கும். இந்த வசனம் அது ரொம்ப அழகா விளக்குது. பரலோகம் சந்தோஷப்படுது, ஆனா பூமிக்கும் சமுத்திரத்துக்கும் ஐயோ கேடுதான். ஏன்னா பிசாசுக்கு தன்னோட காலம் கொஞ்சம்தானே தெரிஞ்சிடுச்சு. அதனால அவன் பயங்கர கோபத்தோட பூமிக்கு வரான். இதுதான் பூமிக்கு மிக கொடிய துன்ப காலத்தோட ஆரம்பம்.
ஆனா சாத்தானோட இந்த ஆட்டம் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. அவனோட கோவம், வெறியாட்டம் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும்தான். சரியா ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாட்கள், அதாவது ஒரு மூன்றரை வருஷம்.
அந்த மூன்றரை வருஷத்துல அவன் என்னெல்லாம் பண்ணுவான்னா, ரெண்டு மிருகங்களை உருவாக்குவான். ஒன்னு கடலிலிருந்து, இன்னொன்னு பூமியிலிருந்து. அந்த பெண்ணுக்கு, அதாவது திருச்சபைக்கு எதிரா மிக கடுமையான துன்புறுத்தல ஆரம்பிப்பான். அந்த மிருகங்களை வச்சு உலகத்துல இருக்கிற எல்லாரையும் அதோட உருவத்தை வணங்க சொல்லி கட்டாயப்படுத்துவான். இந்த காலத்தை தான் மிகுந்த உபத்திரவம் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது நமக்கு ஒரு முழுமையான காலவரிசை கிடைக்குது. சாத்தான் வெளியேற்றப்படுறதே தீர்க்க தரிசன நிகழ்வுகளோட ஒரு பெரிய வரிசையில எப்படி பொருந்துதுன்னு இப்ப நம்ம பார்க்கலாம். இந்த கால வரிசையில பாருங்க, எல்லாம் எவ்வளவு துல்லியமா இணைக்கப்பட்டிருக்குன்னு. ஐந்தாவது முத்திரை உடையும்போது தியாகிகளோட எண்ணிக்கை கிட்டத்தட்ட முழுமையடையுது. அது நடந்தோன்னே ஐந்தாவது எக்காளம் ஊதப்படுது, சாத்தான் பூமிக்கு தள்ளப்படுறான். அடுத்து ஆறாவது எக்காளத்துல அந்த ரெண்டு மிருகங்களும் வருது. அந்த ஆயிரத்தி இருநூற்றி அறுபது நாள் துன்புறுத்தல் ஆரம்பிக்குது. கடைசியா ஏழாவது எக்காளம் ஊதப்படும் போது அந்த ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாட்கள் முடியுது. பரிசுத்தவான்களோட முதல் உயிர்த்தெழுதல் நடக்குது.
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த ஆய்வுல சாத்தானோட வீழ்ச்சி நடக்கிற அந்த நேரம்தான் மத்த எல்லா இறுதிக்கால நிகழ்வுகளையும் ஆரம்பிச்சு வைக்கிற முதல் டாமினோ மாதிரி.
இந்த ஆய்வு எதிர்காலத்தை ஒரு கடிகார மாதிரி துல்லியமா வரிசைப்படுத்தி காட்டுது. ஆனா இந்த மாதிரி ஒரு சிக்கலான விளக்கம் நமக்கு என்னத்த காட்டுது? பழங்காலத்துல எழுதப்பட்ட குறியீடுகள் நிறைஞ்ச நூல்கள்ல இருந்து ஒரு ஒழுங்கையும் ஒரு நிச்சயத்தன்மையும் கண்டுபிடிக்க மனிதன் எவ்ளோ முயற்சி பண்றாங்கிறத இது காட்டுதா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?